சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய காலம் வந்துவிட்டது. உன் எண்ணங்களும் நிறைவேறும் காலம் இது. நீ கீழே விழுந்தால் கைத்தட்ட தான் ஆட்கள் இருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, எப்பொழுது நீ விழுவாய் என்று தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதன் நீ கீழே விழுந்தால் உடனே எழுந்துவிடு, எழுந்து நடக்க ஆரம்பித்துவிடு. அடுத்த கைத்தட்டல் உன் செவிகளுக்கு கேட்பதற்குள் அங்கிருந்து நகர்ந்து சென்றுவிடு. நீ யாரும் நீ ஏறும் ஏணி படியை உனக்காக நான் வைத்திருக்கிறேன். உனக்கான அனைத்தும் உனக்கு கிடைக்கும் என் தங்கமே. உன்னை கண்டு கைத்தட்டியவர்கள் உன்னை நிமிர்ந்து பார்ப்பார்கள். நீ தெருவில் நிற்கப் போகிறாய் என்று நினைத்த உறவுகளும் உன்னை நிமிர்ந்து பார்ப்பார்கள். அவர்கள் நினைத்த கெட்ட எண்ணங்கள் நிறைவேறாமல் தலைகுனிந்து நிற்பார்கள். இன்று இருக்கும் கஷ்டத்தை நினைத்து நீ அதிக கவலையில் இருக்கும் உனக்கு நல்ல நேரம் விரைவில் நெருங்கும். நல்ல காலம் வரும். ஒன்று சொல்கிறேன், கவனமாக கேள். கண்ணாடி உடைந்து விட்டால் அதை ஒட்ட நினைக்க மாட்டாய் அல்லவா? உடனே அதை பாதியில் இருந்து ஒதுக்கி தள்ளி வைப்போம். அது போலவே தான் உன்னை தாழ்வாக பேசி அவமானப்படுத்தியவர்களையும் உன் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கியே வை. அவர்கள் உடைந்த கண்ணாடி. உன் வாழ்க்கை எப்படி உயர்த்த வேண்டும் என்பதை பற்றி மட்டும் உன் நினைவில் இருக்க வேண்டும். குழந்தையே, உனக்கு ஏணியாக நிற்பது உன் சாயப்பா நான் தான். உன் மனம் முருகும் நேரம் உன் சாயப்பா உன் ஏணியாக நின்று உன்னை உயர்த்துவேன். ஒவ்வொரு அடியாக ஏறு, தைரியமாக வா. நீ வரும் பாதை முழுவதும் உனக்கு வெற்றிதான். என் ஆசி எப்பொழுதும் உனக்கு உண்டு. தைரியமாக இரு, உன்னுடன் நான் இருப்பேன். உன்னை விட்டு போன உன் துணையின் வாழ்க்கையும் உடைந்த கண்ணாடி துண்டுதான். ஆனால் அவர் மனம் திருந்தி உன்னிடம் வரும் சந்தர்ப்பத்தையும் நான் அவருக்கு தருவேன். அவரின் கர்ம வினைகள் தீர்ந்து உன்னிடம் ஒன்று சேர்ந்தால் அவரின் வாழ்க்கை ஜொலிக்கும், வைரமாய் மாறிவிடுவார். இதை நான் புரியவும் வைப்பேன். அவர் அதை புரிந்து வாழ நான் செய்வேன். நீ எதற்கும் கலங்காதே. அவருக்கும் கொடுக்கும் பதில் அடி அது. அவர் திருந்தினால் உன்னோடு நான் சேர்ப்பேன். உனக்கு எப்பொழுதும் ஏணிப்படியாக இருந்து உன் சாயப்பா நான் உன்னோடு இருப்பேன். நான் இருக்கும் பொழுது யாருக்காகவும் எதற்காகவும் நீ கலங்க வேண்டாம் குழந்தையே. தைரியத்தோடு உன்னோடு நான் இருப்பேன். கவலைப்படாதே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.